அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. அறிக, வஹ்தத்துல் வுஜூதாகிய தனித்த உள்ளமை பற்றி அறிவிக்கும் அல்லாஹுவை அறிந்த ஆரிஃபீன்களான இமாம்களின் சொற்கள் அதிகம் உள்ளன. எண்ணிக்கையில் அதிகமாயிருக்கின்றமையாலும் இயலாமையாலும் அந்த உதாரணங்களை இங்கு கொண்டு வரவில்லை. இக்காரணத்தினால் அவற்றை இங்கு சொல்லவில்லை. நீங்கள் விரும்பினால் அவர்களின் நூல்களை பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹு தஆலா நீங்கள் அவற்றிற் காண்பீர்கள். இந்த கல்வியை விரும்பி கற்க உற்சாகம் கொள்ளும் மாணவரே, அல்லாஹு தஆலா அளவில் நெருங்க நீ விரும்பினாயானால் முதலில் நீ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிபடுவதை பலமாய் பற்றி கொள்ளும். சொல்லாலும் செயலாலும் வெளியாலும் உள்ளாலும் பற்றி கொள்க. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவ்ன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்கள் மொழிபெயர்த்து விளக்கமளித்த அனுப்பப்பட்ட பரிசு எனும் அவர்களின் நூலிலிருந்து.